ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேனலில் வேர்க்கடலையும் வெல்லமும் வைத்து ஒரு நல்ல இனிப்பாக ஒரு உருண்டை செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதில் 1 கப் வேர்க்கடலை எடுத்தேன். 1/4 கிலோ ஆகுது இது. அதே மாதிரி 1 கப் வெல்லம் எடுத்தேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த வேர்க்கடலையை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு தோலோடவும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு வெல்லமும் வேர்க்கடலையும் நல்லா மிக்சியில் இப்படி நல்லா பவுடராக பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப நைஸாக இல்லை பாருங்கள், கொர கொரன்னு அப்படி கால் பாகம் கொஞ்சம் நர நரன்னு இருக்குது. இது மாதிரி அடித்து எடுத்துட்டு நான் நெய்யை வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெய்யை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, நான் இது ரெண்டே பொருள் தாங்க நெய் தேவை. சூடு இதில் ஊற்றி அப்படியே பிசைஞ்சிக்கலாம். கையை கவனமாக வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே உருண்டையாக உருட்டிக்கலாம். இன்னும் சின்ன சின்ன உருண்டையாக வேணும்னாலும் உருட்டி எடுத்துடலாம். எல்லா உருண்டைகளையும் இப்படியே அந்த நெய் ஊற்றி நல்லா உருட்டி எடுத்து வச்சிடலாம். 1 கப் வேர்க்கடலையும் 1 கப் வெல்லம் நெய்யை வச்சு நல்லா ஒரு இனிப்பான உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நட்ஸே இதுக்கு தேவையில்லைங்க. நல்ல இதுவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெய்யினுடைய வாசம் இது எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நட்ஸு சேர்க்குறதா இருந்தாலும் சேருங்க. நல்லா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளார இந்த உருண்டையை வேர்க்கடலை லட்டுன்னு கூட இதை சொல்லலாம். இதை செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல இந்த ஹெல்த்தியான லட்டை நீங்கள் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.